வல்லமையின் தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். மகிமையும் மாட்சிமையும் நிறைந்த விண்ணகத் தந்தையே, இயேசுவே, தூயவரே, துணையாளரே, உம்மை ஆராதித்து மகிழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். மோசேயின் ஜெபம் கேட்டு அன்று காண்பித்த மகிமை இன்று ஏங்கிடும் எங்களையும் சூழ்ந்து நிரப்பிடட்டும். ஆண்டவரே, எம் மன்றாட்டுகளுக்கு செவிசாய்த்தருளும். எங்கள் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. எங்கள் ஏக்கம் எல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது. எங்கள் பலனே, எங்களுக்கு சகாயம் பண்ண விரைந்து வாரும். கொடுமைத்தனங்களை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதுமன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு. எசாயா 58:6 சொல்கிறது. இயேசு உங்களுடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்னும் கேள்விக்கு இயேசு தான் கொண்டு வரும் இறையரசை திருமண விருந்தாகவும் தன்னை மணமகனாகவும் தன் சீடர்களை மணமகனின் தோழர்களாகவும் உவமைப்படுத்துகிறார். இம்மகிழ்வின் பிரசன்னத்தில் நோன்பிற்கு இடமில்லை. இயேசுவுடன் இணைந்து காத்திருந்து இறை வார்த்தை தியானம் செய்து மகிழ்வின் பிரசன்னத்தில் மகிழ்ந்திருக்க உமதருள் வேண்டி ஜெபிக்கின்றோம். உமது பிரசன்னத்திற்கு காத்திருக்கிற பிள்ளைகளாக, உமது வசன பட்டயத்தை தியானித்து பலனடையும் பிள்ளைகளாகவும் ஜெபிக்க ஜெப ஆவியையும் ஜெப சிந்தனைகளையும் அதற்கேற்ற கால சூழல்களையும் உருவாக்கி தந்திட வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். சொல்லொண்ணா பெருமூச்சோடு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் ஆவியானவரே, எங்களை ஆட்கொண்டு நிரப்பிட வேண்டுமென்று ஜெபிக்கிறோம். ஜெபம், தவம், தானத்தில் உமது விருப்பத்தை நிறைவேற்றி உண்மையான நோன்பு கடைபிடிக்க எங்களை ஆயத்தப்படுத்தி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக வழி நடத்திட வேண்டும் என்று வல்லமையுள்ள பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.